வணக்கம். தமிழகத்தில் இருக்கிற இஸ்லாமியர்கள் மாற்று சமுதாயத்தை சேர்ந்த மக்களுடனும் மாற்று சமுதாயத்து விழாக்களில் பங்கேற்பதை குறித்து ரொம்ப அரிய தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தமிழ் சமுதாயத்தை இணைத்தும் பிணைத்தும் பற்றி பிடித்து கொண்டுள்ள இஸ்லாம் ஒரு ஏகத்துவ நெறிய அடிப்படையாக கொண்ட சமயம். உருவமற்ற ஒரே பரம்பொருளை உள்ளத்துல இருத்தி வைத்து வழிபடுவது என்பது ஒவ்வொரு இஸ்லாமியரது தவிர்க்க முடியாத 5 கடமைகள்ல ஒன்று. தலைமுறை தலைமுறையாக தமிழகத்தை தாயகமாக பெற்ற இஸ்லாமியர் தங்கள் சமயத்தின் 5 ஆதார நெறியின பற்றியும் பேணியும் வர்றாங்க. ஆனா அவர்கள் வாழ்ந்து வருகிற தமிழ் மண்ணில் பல தெய்வ வழிபாடு பல நூற்றாண்டுகளாக பெரும்பாலான மக்களது சமய உணர்வாக நிலைத்து இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் அறியலாம். அதனை பிரதிபலிக்கும் பல விழாக்களும் ஆண்டு தவறாம பல ஊர்களில் பல விதமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா திருத்தணியில திருப்படி விழா, காஞ்சியில கருட விழா, திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம், கும்பகோணத்துல குடமுழுக்கு, பழனியில தைப்பூசம், மதுரையில சித்திரை பெருவிழா, ராமநாதபுரத்துல நவராத்திரி, ராமேஸ்வரத்துல மகா சிவராத்திரி இவை போன்ற ஏராளமான பெரும் விழாக்களையும் சிறு விழாக்களையும் பார்த்து கிளர்ச்சி பெறும் பொழுது தமிழக இஸ்லாமியர்களது உள்ளத்துல இறை நம்பிக்கை, வழிபாடு ஆகிய நிலைகள்ல ஒரு சின்ன மாறுபாடோ குறைபாடோ ஏற்படுவது இல்லை. என்றாலும் கூட இந்த விழாக்களின் சில அம்சங்கள் இஸ்லாமியரது விழாக்களிலும் புகுந்து இருப்பது வெளிப்படையான ஒன்று. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நபிகள் நாயகம் அவர்களது பெண்வழி பேரர்களான ஹுசைன் அவர்களும் அவரது சுற்றத்தினரும் ஒரு சேர அழிக்கப்பட்ட கர்பலா படுகொலையை நினைவூட்டும் முஹர்ரம் மாத நினைவு நாட்கள் பல ஊர்களில் பெருவிழாவாகவே கொண்டாடப்பட்டன. அண்மை காலம் வரைக்கும் இந்த விழாவுல முதல் 10 நாட்களின் இறுதி நாளன்று தீ மிதிக்கிறது. நிகழ்ச்சிக்கு பிறகு அலங்கரிக்கப்பட்ட யானை, குதிரை, ஒட்டகம் ஆகியவற்றின் மீது மறைந்த நபி பேரர்களது நினைவு சின்னங்களோட அலங்கார ரதத்துடன் ஊர்வலமாக செல்லும். இந்த ஊர்வலத்துல இஸ்லாமியர் தங்கள் உடல் வலிமையையும் திறமையையும் எடுத்துக்காட்டும் வகையில பல களரிகளில் ஈடுபடுவாங்க. வாள் சண்டை, மற்போர், சிலம்பம், தீப்பந்த விளையாட்டுகளுடன் மாறு வேஷம் புனைந்து மகிழ்ச்சி ஊட்டுவதும் உண்டு. ஊரின் கோடியில உள்ள குளத்துல அந்த நினைவு சின்னங்களை நீரில் நனைத்து நீத்தார் விழாவை முடித்து திரும்புவது அவங்களுடைய வழக்கம். மிக்க மன துயரத்துடன் அனுஷ்டிக்க வேண்டிய இந்த நினைவு நாளை ஆரவாரத்துடன் கலகலப்பாக கொண்டாடுவதற்கு காரணம் தமிழக கோயில் விழாக்களின் பின்னணி தான் அப்படின்னு நாம குறிப்பிட வேண்டியது இல்லை. இங்கனம் முகரம் விழா கடந்த சில நூற்றாண்டுகளாக கொண்டாடப்பட்டு வந்திருக்கிறது. இன்றும் ராமநாதபுரம், ராமேஸ்வரம், காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய ஊர்களில் மகர் நோன்பு பொட்டல் இருந்து வருகிறது. இந்த விழாவிற்கான ஒதுக்கிடமாக அமைந்திருந்ததை நினைவூட்டவும் செய்கிறது. இந்த முகரம் நோன்பு பல நூற்றாண்டுகளாக தமிழ்ல மா நோன்பு என வழங்கி வரப்படுகிறது.
அதனை ஒட்டியே மானோம்பு சாவடி, அதாவது தஞ்சாவூர்லையும், மானோம்பு கிடாய் வரி ராமநாதபுரம் ஆகிய புதிய சொற்கள் தமிழ் வழக்கில் வந்திருக்கிறது. விழிப்புணர்வு காரணமாக இந்த விழா பெரும்பாலான இஸ்லாமிய மக்களால் அண்மை காலங்களில் புறக்கணிக்கப்பட்டு விட்டன. சில ஊர்களில் மட்டும் இந்த விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த விழாவை போன்று சில கந்தூரி விழாக்களும் தமிழகத்து இந்து சகோதரர்களின் திருவிழாக்களின் சாயல்ல நடைபெற்று வருகின்றன. நாகூரில் சாகுல் ஹமீது ஆண்டகை அவர்கள் கந்தூரி, ஏறுபதியில சுல்தான் சையது இப்ராஹிம் ஷமீது அவர்கள் கந்தூரி, மதுரையில முகைதீன் ஆண்டவர்கள் கந்தூரி ஆகியவர்கள் பெரிய கப்பல், தேர் போன்ற அலங்காரங்கள் ஆரவாரத்துடன் வான வேடிக்கைகளுடன் ஊர்வலமாக எடுத்து செல்லப்படுகிறது. பாமர மக்களின் ஈடுபாட்டை குறிக்கும் இந்த விழாக்கள் இஸ்லாமிய சமய உணர்வுகளையோ அல்லது நெறிமுறைகளையோ சுட்டி காட்டுவது இல்லை என்றாலும் இந்த விழாக்களில் இந்து சகோதரர்களும் ஆர்வத்துடனும் ஆழ்ந்த பற்றுடனும் பங்கு கொண்டு விழாக்கள்ல புனிதத்தை பெரிதுபடுத்துவது குறிப்பிட வேண்டிய ஒன்று. சென்னை பெருநகரில் உள்ள இந்துக்களில் ஒரு பிரிவினர் இஸ்லாமியரது முகரம் நாட்களை அல்லாஹ் பண்டிகை என ஆரவாரத்துடன் கொண்டாடி வருவதும் இங்கு நினைவு கூறத்தக்கது. இதனை விட இன்னும் விசேஷமான செய்தி என்னவென்றால், தமிழகத்து திருக்கோயில்ல விழாக்களில் இஸ்லாமியர் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை அமைத்து அனுஷ்டித்து வருவதை சொல்லலாம். உதாரணமா மதுரையில ஆண்டுதோறும் நடைபெறும் சித்திரை பெருவிழாவை அறியாதவர் யாரும் இருக்க முடியாது. இந்த விழாவுல பிரதான நிகழ்ச்சி என்னன்னா, அழகர்மலை கோவில்ல இருந்து அழகர் பெருமாள் குதிரை வாகனத்துல மதுரை மாநகருக்கு ஆரோகணித்து வருவதாகும். தனது தங்கையான மதுரை இறைவி மீனாட்சியின் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக. ஆனால் மதுரையின் வடபகுதியை வைகை ஆற்றங்கரையை அவர் அடைந்தவுடன் ஏற்கனவே அவர் தங்கையின் திருமணம் நிறைவேறிவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஏமாற்றத்தினால அவர் மதுரை நகருக்குள் நுழையாம மதுரைக்கு கிழக்கே வையக்கரையில உள்ள வண்டியூருக்கு சென்று விடுகிறார். அங்கு தமது அன்பு கிழத்தியான துலுக்கச்சி நாச்சியார் இல்லத்துல தங்கிவிட்டு அடுத்த நாள் மீண்டும் அழகர்மலை திரும்புவதான நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை பௌர்ணமியில அமைக்கப்பட்டு நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியை சற்று ஆழமா நம்ம சிந்திச்சா சில உண்மைகள் தெளிவாகும். மதுரை மீனாட்சியின் திருமணம் என்பது ஹலாசிய புராணத்துல விவரிக்கப்படும் நிகழ்ச்சி. புராண நிகழ்ச்சிகளுக்கு வரலாற்று வரம்பு எதுவுமே கிடையாது. கிபி 1623க்கு முன்னர் அழகர்மலை கோயிலிருந்து அழகர் பெருமாள் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்துல புறப்பட்டு தேனூர் சென்று வரும் தீர்த்தவாரி வழக்கம் இருந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை மதுரை சித்திரை திருவிழாவாக மாற்றி அமைத்தவர் மன்னர் திருமலை நாயக்கர் ஆவார். மதுரை வட்டாரத்துல பெரும்பாலான மக்கள் ஆடி மாதத்துல விவசாய பணிகள்ல ஈடுபட்டிருப்பதால விழாவிற்கான மாதமாக வசந்த கால சித்திரையையும் விழா நடக்கும் ஊரான தேனூருக்கு பதில் தமது கோநகரான மதுரையையும் அவர் தேர்வு செய்து மாற்றி அமைத்திருக்கிறார். இத்தகைய அண்மை கால நிகழ்ச்சியில துலுக்கச்சி நாச்சியார் என்ற பாத்திரத்தை புராண கடவுளான அழகர் பெருமாளுடன் இணைத்து இருப்பது தமிழகத்து சமுதாய நிலையில சமூக ஒற்றுமையை பேண வேண்டும் அப்படிங்கிற முன்னவர்களது உயரிய நோக்கம் போலும். இதனை போன்ற இன்னொரு நிகழ்ச்சியை சொல்லணும்னா திருவரங்கம் திருக்கோயில் சம்பந்தப்பட்ட ஒன்று. அதோட சித்திரை திருவிழா சம்பந்தப்பட்ட துலுக்கச்சி நாச்சியார் கதைக்கு உரிய கருவும் கூட இது. இந்த கோவிலில் மூலவர் ரங்கமன்னாரது பொன்னாலான திருமேனி கிபி 1311 நிகழ்ந்த மாலிக்கபூர் படையெடுப்பின் பொழுது ஏனைய அணி மணிகளுடன் கொள்ளை பொருளாக டில்லிக்கு எடுத்து செல்லப்பட்டதாக அந்த கோயிலின் ஒழுகு செய்தி அறிவிக்கிறது. ரங்கமன்னாரது திருமேனியை நாள்தோறும் தரிசித்து மகிழ்ந்த சேவிகை ஒருத்தி திருவரங்கம் அண்மையில உத்தமர் கோயில்ல வாழ்ந்து வந்திருக்காங்க. ரங்கமன்னார் திருமேனி எடுத்து செல்லப்பட்டதை அறிந்து அதனை மீட்டு எடுப்பதற்காக தக்க துணையாக 60 பேர்களை திரட்டி தில்லிக்கு சென்றிருக்கிறாங்க. அங்கே தில்லி பாதுஷாவை தமது ஆடல் பாடல்களாலும் ஐக்கினி என்ற களியாட்டத்தினாலும் அகமகிழ செய்து தங்கமன்னார் திருமேனியை பரிசு பொருளாக பெற்று திரும்பியிருக்காங்க. இந்த சேவிகை பின் சென்ற வள்ளி அப்படின்னு வழங்கப்படுகிறார். இந்த வரலாற்றின் இன்னொரு பகுதி ரொம்ப சுவை மிகுந்ததாக இருக்கிறது. ரங்கமன்னாரது திருமேனி தில்லியில் இருந்தபோது அதனை தனது விளையாட்டு பொருளாக கொண்டிருந்த பாதுஷாவின் மகள் நாளடைவில் அந்த திருமேனியின் அழகுல மயங்கி மானசீக காதல் வயப்பட்டு இருந்தாங்களாம். தனக்கு தெரியாம தனது தந்தையார் அந்த திருவுருவ சிலையை ஐக்கினி ஆட்ட குழுவினருக்கு பரிசு பொருளாக வழங்கிவிட்டதை அறிந்து ஆறா துயரம் அடைந்திருக்கிறாங்க. அதே அவல நிலையில அவளது உயிர் பிரிந்து விடுமோ என அச்சமுற்ற தில்லி பாதுஷா அதனை மீண்டும் தேடி பெறுவதற்கு தில்லியிலிருந்து தெற்கே ஒரு படையணியை இளவரசியின் பொறுப்புல அனுப்பி வைத்ததாக சொல்லப்படுகிறது. தங்களை இளவரசி தொடர்ந்து வருவதை அறிந்து பின் சென்று வள்ளியனது சகாக்கள் ரங்கமன்னாரை திருவரங்கத்திற்கு கொண்டு செல்லாம வழியில திருப்பதி மலையில மறைத்து வைத்து விட்டாங்களாம். ஆனா நேரடியாக திருவரங்கம் சென்ற தனது முயற்சியில தோல்வியுற்ற இளவரசி திருவரங்கத்துல காத்து இருந்து மரணமடைந்ததாக அந்த கோயில் ஒழுகு கூறுகிறது. இந்த புதிய ராதையின் திருவுருவ திருவரங்க கோவில்ல கருவறைக்கு வெளியே உள்ள மைய மண்டபத்தின் வடகிழக்கு பகுதியில ஓவியமாக அமைத்து நாள்தோறும் உரிய வழிபாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த தில்லி நாச்சியாருக்கு கோதுமை ரொட்டியும் இனிப்பு சுண்டலும் பருப்பு பாயசமும் சிறப்பாக படைக்கப்பட்டு வருகிறதாம். இத்தகைய வழிபாடு திருப்பதி கோவில்லையும் நடைபெற்று வருகிறது. இவள் சாந்து நாச்சியார், பீவி நாச்சியார், துலுக்க நாச்சியார் என வைணவர்களால பேதம் இல்லாம பெருமிதத்தோட வழங்கப்பட்டு வருகிறார். ரங்கமன்னார் திருமேனி திருவரங்கத்தை விட்டு அந்நியர் படையெடுப்பின் பொழுது 3 முறை வெளியூர்களுக்கு எடுத்து செல்லப்பட்டதிலும் அதனை மீண்டும் கோவில்ல பிரதிஷ்டை செய்ததிலும் முரண்பாடுகளான செய்திகள் இருந்தாலும் இந்த துலுக்க நாச்சியார் பற்றிய செய்திகளில் வேறுபாடு எதுவுமே இல்லை என்பதை திருவரங்க கோயில் ஒழுகு உறுதிப்படுத்துகிறது. இத்தகைய புராணமும் வரலாறும் கலந்த இன்னொரு நிகழ்ச்சி புதுக்கோட்டை மானுவல்ல இடம்பெற்றுள்ளதை நம்ம அறிந்து கொள்ளலாம். புதுக்கோட்டைக்கு அண்மையில கோவில்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. இதனை ஒட்டிய திருவாப்பூரில் உள்ள கன்னி ஒருத்திக்கும் திருச்சிராப்பள்ளியில இருந்த மழுக்கனுக்கும், அதாவது இஸ்லாமிய இளைஞனுக்கும் இடையில மாறாத காதல் மலர்ந்தது. அந்த இளைஞன் ஒவ்வொரு நாள் இரவிலையும் திருச்சியிலிருந்து குதிரை சவாரி செய்து வந்து தனது காதலியை சந்தித்து செல்வது வழக்கமா. இந்த இளம் உள்ளங்களது காதல் அங்கு காவல் தெய்வமாக விளங்கிய மலை கருப்பருக்கு பிடிக்கவில்லையாம். தமது எல்லையில கள ஒழுக்கத்துல திளைத்து வந்த மழுக்கனை ஒரு நாள் இரவு மலை கருப்பர் கொன்று விட்டாராம். மீளா துயரில் ஆழ்ந்த அந்த கன்னி தனது இதய கோயிலின் தெய்வமாக விளங்கிய அந்த இஸ்லாமிய இளைஞனுக்கு அவன் கொலை உண்ட இடத்துல ஒரு நினைவு சின்னம் அமைத்திருக்காங்க. அது நாளடைவில் கோவிலாக மாறி இன்று மழுக்கன் கோவில் அப்படின்னு வழங்கப்படுகிறது. மதுரை மாநகரில் நடைபெறும் இன்னொரு திருவிழா சொக்கநாத கடவுள் திருவாத ஊரடிகளுக்காக நரிகளை பரிகளாக்கிய திருவிளையாடல். ஆண்டுதோறும் ஆவணி திங்கள் மூல நட்சத்திர நாளன்று இந்த திருவிழா மதுரை மீனாட்சி சுந்தரர் கோவிலில் நடைபெற்று வருகிறது. மாணிக்க வாசகருக்காக கிழக்கு கடற்கரையில் இருந்த குதிரைகள் கொண்டு வந்து அரபு வணிகருக்கு பதிலாக இஸ்லாமியர் ஒருவரை குதிரையை கொண்டு வர செய்து விழா நடத்தும் பழக்கம் அண்மை காலம் வரை அந்த கோவிலில் இருந்து வந்திருக்கிறது. அதை போலத்தான் ராமநாதபுரம் அரண்மனையில் உள்ள சேதுபதி மன்னர்களது குடும்ப கோவிலான ராஜராஜேஸ்வரி ஆலயத்தில் நடைபெறும் நவராத்திரி பூசையின் பொழுது பிரசாதத்தை முதன் முதல்ல பெறக்கூடிய தகுதி கன்னிராசபுரம் நாட்டாண்மை அப்துல் கனி சேர்வைக்கு இருந்து வந்திருக்கிறது. சேதுபதி மன்னரது எதிரான ஒரு போர்ல அப்துல் கனி சேர்வைக்காரர் ஆற்றிய அருந்தொண்டினை சிறப்பிக்கும் வகையில அத்தகைய தனி சிறப்பினை முத்துராமலிங்க விஜய ரகுநாத சேதுபதி மன்னர் வழங்கி இருந்திருக்கிறார். இப்பொழுது சேதுபதி மன்னரும் இல்லை, இந்த மரபும் கைவிடப்பட்டிருக்கிறது. இன்னொரு செய்தியை சொல்லணும்னா, ராமநாதபுரம் சீமையில உள்ள குணங்குடி சையது முகமது புகாரி அவர்களது தர்காவின் பராமரித்து வரும் உரிமையை அந்த ஊருக்கு அண்மையில் உள்ள துடுப்பூர் அம்பலக்காரர் என்ற இந்து குடும்பத்தினருக்கு இருந்து வருவது தமிழ்நாட்டில் வேறு எங்கும் இல்லாத அறங்காவலர் முறையாகும். தமிழகத்துல முஸ்லிம்களுக்கும் இதர சமயத்தை சேர்ந்தவங்களுக்கும் வழி வழியாக வந்துள்ள பிணைப்பிற்கு இதை விட சிறந்த எடுத்துக்காட்டு வேறு என்ன சொல்றது? இந்த புனித அடக்க ஒடுக்கத்தின் பராமரிப்பிற்கு உடலாக என்றென்றும் உதவுவதற்கு ராமநாதபுரம் மன்னர்கள் திருமலை ரகுநாத சேதுபதியும் ரகுநாத கிழவன் சேதுபதியும் பல நில மானியங்களை வழங்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த செய்தியை அன்புடன் தெரிவித்தவர் சேதுபதி மன்னர் வழியினரான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதபுரம் திரு ஆர். காசிநாத துரை அவர்கள். இவ்வாறு தமிழக இஸ்லாமியர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்த மாற்று சமூகத்தினருடைய ரொம்ப கலந்தும் அவருடைய விழாக்களில் கலந்தும் எந்த வேறுபாடு இல்லாமல் தங்களுடைய அந்த நெறிகளுக்கும் கடவுள் கொள்கைகளுக்கும் விட்டு கொடுக்காமையும் அவங்க ரொம்ப நேர்மையாக வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த மாதிரியான வரலாற்று தகவல்கள் மூலம் நம்ம உறுதியாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.